S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான விலையில் இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ஒரு நல்ல சூப்பரான உடல் அமைப்பில், நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில், நல்ல ஒரு தரமான மாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில், அற்புதமான கலரில், அதாவது சுத்தமான செவலையில், குறுங்காலில் நல்ல ஒரு சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. பதினைந்து லிட்டர் கறவைக்கு ஏற்ற ஒரு குறைந்த தீவன செலவில் நல்ல ஒரு பால் மாடாக இந்த மாடு கண்டிப்பாக உருவெடுக்குங்க. கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒரு அற்புதமான ஈத்து மாடுங்க. ரெண்டு ஈத்துக்கு நல்லா பால் கறந்த மாடு. மூன்றாம் ஈத்துக்கு அவ்வளோ சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அளவில் ஒரு அற்புதமான உயரத்தில், ஒரு ஒரு தேவைக்கேற்ற உயரத்தில், குறைந்த தீவன செலவில் நல்ல பால் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. குவாலிட்டியும் அடிச்சுக்கவே முடியாது. கூடவே சுழி சுத்தத்தோடும் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொத மாட்டில் பாதி விலை தாங்க இந்த மாடு. ஒரு நான்காம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாடு நான்காம் ஈத்து தான் இருக்கும். நான்காம் ஈத்து மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நான்காம் ஈத்து மாடாகவே இருந்தாலும் நல்ல தரத்தில் இருக்குது மாடு. ஒரு நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ஸோ இந்த மாதிரியான மாடுகள் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இந்த முகலட்சணத்தை பார்த்தாலே தெரியுங்க. ஒரு பழைய வர்க்க மாடு, நல்ல ஒரு அழகில் சிறந்த சந்தன பிள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த குணம் கொண்ட மாடுங்க. இந்த மாடுமே ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுன்னே சொல்கிறாரு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது.
இந்த மாடும் கண்ணினை ஒரு பதினைந்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மடி மாடு நல்லா எடுத்து தான் கண்ணு இறங்கும். நல்ல மடி மாடு தான். பை லூஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. அந்த சுதுக்கெல்லாம் அப்படியே இருக்குங்க. இனிமேல் தான் மடி எடுத்து மாடு கண்ணு இறங்குங்க. அவ்வளோ அற்புதமான தரத்துலேயும் மாடு இருக்குங்க. மாட்டோட குவாலிட்டிலாம் குறை சொல்கிறதுக்கே இல்லை. ஸோ இருந்தாலுமே இந்த மாடு ஒரு ஒரு சொற்பமான விலையில தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஸோ ஒரு மாடு கோயிலுக்கு தானம் கொடுக்குறதோ, வீட்டு தேவைக்கு கறவைக்கு மாடு பார்க்குறீங்க, ஒரு பட்ஜெட் விலையில மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை டெஃபினட்டாக கொடுக்கக்கூடிய மாடாக தான் அமைஞ்சிருக்கும். அந்த அந்த மாடு வந்து ஒரு பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. குறுங்கால் மாடு நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் ஒரு மூ நான்காம் ஈத்து மாடாகவே விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாடும் முதல் மாடும் சுழி சுத்தத்தோடு தான் விற்பனைக்காக வந்திருக்கு. குணத்துலேயும் குறை கிடையாது. ரெண்டுமே நல்ல சாதுவான மாடுகளாக தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. சரி, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கம்மி பட்ஜெட்டில் ஜோடி மாடுகள் பார்க்குறீங்கன்னா ரெண்டு மாட்டையும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணலாங்க. நன்றி.